தமிழ்நாட்டில் வெப்ப அலையால் பல இடங்களில் வெப்பம் அதிகரித்துள்ள நிலையில் இதிலிருந்து தப்பிக்க என்னென்ன செய்ய வேண்டும் என விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழ்நாட்டில் கோடை காலத்தில் வழக்கமாகவே வெயில் வாட்டி வதைக்கும். ஆனால் இந்த ஆண்டு வெயில் அதிகரித்து உள்ளதால் ஈரோடு, மதுரை உள்ளிட்ட இடங்களில் வெப்ப அலையும் வீசுகிறது. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வெயிலின் காரணமாக மக்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுவதால் முன்னெச்சரிக்கையுடன் இருக்கும்படி மருத்துவர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அறிவுறுத்துகின்றனர். வெப்பத்தை தணித்துக் கொள்ள தாகம் எடுக்கவில்லை என்றாலும் அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும் என கூறுகின்றனர். வெப்பத்தால் உடலில் நீர்ச்சத்து அதிகரித்து மயக்கம் ஏற்படும் ஆபத்து இருப்பதால் வெப்ப அலை தாக்கத்தின் போது நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை வெளியே செல்வதை தவிர்க்குமாறு கூறியுள்ள சுகாதாரத்துறையினர் வெளியே செல்லும் போது கட்டாயம் தண்ணீர் கொண்டு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றனர். குளிர்பானங்கள், தேநீர், காஃபி, மது போன்றவற்றை குடிப்பதை முற்றிலும் தவிர்த்துவிட்டு மோர், எலுமிச்சை தண்ணீர் போன்ற வீட்டில் செய்யும் பானகங்களையே பருக வேண்டும் என்பது அவர்களின் அறிவுரை. நண்பகலில் அதிக உடல் உழைப்பு தேவைப்படும் வேலைகள் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றும், அப்படியே வெளியே வேலை பார்ப்பவராக இருந்தால் குடையோ அல்லது தொப்பியோ இல்லாமல் செல்லக்கூடாது என அறிவுறுத்துகின்றனர். வெப்ப அலை தாக்கத்தின் போது புரதச்சத்து அதிகம் உள்ள உணவு எடுத்துக்கொள்வதை தவிர்க்குமாறு சுகாதாரத்துறையினர் கூறுகின்றனர். உடல் சோர்வுற்றாலோ அல்லது காய்ச்சல் ஏற்பட்டாலோ தாமதிக்காமல் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். வளர்ப்பு பிராணிகளை நிழலிலே கட்டி வைத்தல், அதிக தண்ணீர் கொடுத்தல், வீட்டை குளிர்ச்சியாக வைத்திருத்தல் போன்ற வழிமுறைகளை மேற்கொண்டால் வெப்ப தாக்கத்தில் இருந்து தப்பிக்கலாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.